அம்மா தாயே, என் பெத்தோலை முப்பிடாதி அம்மா தொடருமா தாயே, நீ தான் தொடர்ந்து காப்பாற்றணும். ஐயா துணர்ப்பா சனீஸ்வர பகவானே, ராகு பணக்காது பகவானே. தலைவா அந்த பத்து கோடி புது பம்பர் இறங்கி தலைவா இறங்கிட்டாதான் ஒரு பூஜை போட்டேன் நம்ம அப்பனுக்கு. ஆமாம், குரு பகவானுக்கு பூஜை போட்டாச்சு, என் தெய்வம் குலதெய்வம் முப்பிடாதி அம்மனுக்கு பூஜை போட்டாச்சு நண்பர்களே. சரியா பூஜை போட்டு முடிச்சுதான் இப்போ வந்து வாரேன். அம்மா தாயை ஒவ்வொரு வாட்டியும் ட்ரை பண்ணுதான், ஒவ்வொரு வாட்டியும் நம்மளுக்கு வந்து பக்கத்தில் பக்கத்தில் போகுது. இந்த வாட்டியாவது ஏதாவது ஒரு நல்ல பரிசு கொடுமா தாயே, ஒன்று தான் நம்பியிருக்கேன். தனலட்சுமி, தானலட்சுமி, சந்தாலட்சுமி, விஜயலட்சுமி, வீரலட்சுமி, கஜலட்சுமி, அன்னலட்சுமி, அஷ்டலட்சுமி, அன்னபூர்ணி எட்டு தெய்வமும் எனக்கு தொடர்ந்து காப்பாற்றணுமா தாயே, என் பெத்தோலே அம்மா. இந்த வாட்டி பத்து கோடி எப்படியாவது ஒரு நல்ல ப்ரைஸு நீ எனக்கு தரணும். என் கஸ்டமர் என் வாடிக்கையாளருக்கு ஒரு நல்ல பரிசாக கொடுமா தாயே, என் பெத்தோலே அம்மா. தொடர்ந்து காப்பாற்றுமா தாய், தொடர்ந்து காப்பாற்றுமா தாயே, என் பெத்தோலே அம்மா, முப்பிடாதி அம்மா, கருப்பா தொடரியா. என் கஸ்டமருக்கு ஒரு நல்ல பரிசு தொகை நீ தாம்மா கொடுக்கணும். ஒவ்வொரு வாட்டியும் முயற்சி செய்கிறேன், என் முயற்சி ஃபுல்லும் பக்கத்தில் பக்கத்தில் போகுது. இந்த வாட்டியாவது என்னுடைய வெற்றி நீ தான் தரணும் தாயே அம்மா, தொடர்ந்து தாயே. ஐயா குருபகவானே தொடர்ப்பா. எல்லா ராசிக்காரங்களுக்கும் நீ எனக்கு எப்படியாவது இது பண்ணி தரணும் ஆண்டவா. ஒவ்வொரு வாட்டியும் இது பண்ணுறேன். ஐயா வணக்கம் ஐயா. ஐயா வணக்கம் ஐயா. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் ஐயா. நான் தான் ஐயா உங்கள் அனுமுருகன். சரியா அம்மா தாயே பத்தோட முப்படாதே அம்மா, எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், எல்லா நாடும் நல்லா இருக்கணும், எல்லாரும் சரி பண்ணணும். நீ தாம்மா துணை இருக்கணும் என் தாயே, என் பெத்தோட முப்படாதி அம்மா. சந்திர பகவானே, சூரிய பகவானே, சுகர்பா, எல்லா ஒம்பது நவகிரகமும் எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். நல்லா இருக்கீங்களா? வேற ஒன்றும் இல்லை நண்பர்களே, இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, இறங்கிருப்பாருங்க பத்து கோடி. இந்த பத்து கோடியை பற்றி தான் பதிவு. தயவு செஞ்சு இந்த பதிவை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றக்காக போட்டு விடுதேன். திரும்ப திரும்ப சொல்லுதேன், இது வந்து கேரளா லாட்ரி. இந்த கேரளா லாட்ரியோட விரிவாக்கம் தான் இது. இப்போ புதுசாக ஒரு பம்பர் இறங்கி இருக்குது. ஏற்கனவே ஒரு பம்பர் இறங்கி முடித்து ஒரு அச்சா எழுபத்தெட்டு வயசு ஒரு வயசான ஒரு முதியவருக்கு அடிச்சிருக்கு. அவர் வந்து மிலிட்ரி ரிட்டையர்டு, அவருக்கு அடிச்சிருக்கு. அவருக்கு வாழ்த்துக்கள். பிரைஸ் அடித்தவங்க, அந்த டிக்கெட்டை விற்றவங்க ஒரு பாவப்படம் நிறைய லோன் வாங்கியிருக்காங்கன்னு சொன்னாங்க அந்த அம்மா சொல்லிச்சது. அவங்களுக்கு என்னுடைய அனுமுருகன் லாட்டரி ஏஜென்ட் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். இந்த இருக்குதா நண்பர்களே, இதை பற்றி தான் ஒரு எக்ஸ்பிளைனு. இந்த டிக்கெட்டோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிக்கெட்டோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா மன்சூன் பம்பர்னு போட்டிருக்காங்க. மன்சூன் மன்சூன் பம்பர், அதாவது புனிதமான இந்த இது நம்ம திருநாள் வரப்போகுது, ஒரு முஸ்லீம் திருநாள் ஒன்று வரப்போகுது. அந்த திருநாளுக்காக தான் இந்த பம்பரை இறக்கியிருக்காங்க. இந்த பம்பர் இந்த பம்பரோட பேர் வந்து மன்சூன் பம்பர். இந்த பம்பரோட பேர் என்ன பேர்? மன்சூர் பம்பர். அதாவது ஒரு டிக்கெட்டு விலை வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். ஒரு டிக்கெட் விலை எவ்வளவு? வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். முதல் பரிசு பத்து கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. முதல் பரிசு இதில் என்ன கொடுத்துருக்காங்க? பத்து கோடி ரூபா கொடுத்துருக்காங்க முதல் பரிசு. இரண்டாம் பரிசு வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்சம். ரெண்டாவது பரிசு வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க? பத்து லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க ரெண்டாவது பரிசு. மூணாவது பரிசு வந்து அஞ்சு லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. நாலாவது பரிசு வந்து மூணு லட்சம் கொடுத்துருக்காங்க. அஞ்சாவது பரிசு வந்து ஐயாயிரம், ஆயிரம், ஐநூறு, இரநூத்தம்பது, இப்படி கிட்டத்தட்ட நிறைய பரிசு தொகை இதில் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இது வந்து ஃபார்மாலிட்டியாக சாதாரணமாக சொல்லக்கூடியது சொல்லிட்டேன். இப்போ விரிவாக்கமாக பார்ப்போம்.
இந்த டிக்கெட் வந்து பிஆர் தொண்ணூத்தெட்டு, அதாவது தொண்ணூத்தெட்டாவது பம்பரு. இந்த பம்பரு இந்த பம்பர் எத்தனாவது பம்பரு? தொண்ணூற்றி எட்டாவது பம்பர் தான் இது. சரிங்களா? இந்த பம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா சீரியல்னு சொல்லக்கூடியது ஒவ்வொரு டிக்கெட்டுக்கும் கூடும் குறையும். போன பம்பர் வந்து அதிகமாக இருந்து இந்த பம்பரில் வந்து அஞ்சே அஞ்சு சீரியல் தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த மன்சூர் பம்பரில் சீரியல் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க? அஞ்சு சீரியல் கொடுத்துருக்காங்க. M A, M B, M C, M D, M E இந்த அஞ்சு சீரியல் கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு டிக்கெட் விலை எவ்வளவு? இரநூத்தம்பது ரூபா. இந்த அஞ்சு சீரியல்லையும் நீங்கள் எடுக்கலாம். இந்த அஞ்சு சீரியலில் ஏதாவது ஒரு சீரியலில் தான் முதல் பரிசு அடிப்பாங்க. சரிங்களா? இந்த அஞ்சு சீரியலில் ஏதாவது ஒரு சீரியலில் தான் முதல் ஒன்று எம்ஏ அடிக்கலாம், அல்லது எம்பி அடிக்கலாம், அல்லது எம்சி அடிக்கலாம், அல்லது எம்டி அடிக்கலாம், அல்லது எம்இ அடிக்கலாம். இந்த அஞ்சில் ஏதாவது அடிக்கலாம். நான் எப்போவுமே குலதெய்வட்ட பூஜை போட்டு தான் அந்த பம்பரை பற்றி நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். அது அது வந்து எனக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. ஒவ்வொரு வாட்டியுமே பம்பர் விற்பனை வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா குலதெய்வ சப்போர்ட் எனக்கு எப்போவுமே உண்டு. அது அதையும் நான் உங்கள்கிட்ட தெரியப்படுத்திக்கிறேன். திரும்பவும் சொல்லுதேன், எனக்கு பிடிச்ச கடவுளை நான் கும்பிடுதேன், உங்களுக்கு பிடிச்ச கடவுளை நீங்கள் கும்பிடுங்க, தப்பே கிடையாது. சரியா நண்பர்களே? ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயத்த பிடிக்கும். சரியா? இது ஏன் மஞ்சள் கலர் போட்டுக்குன்னு கேட்க அப்படி தானே? குரு பகவான் நம்ம ராசிக்கு வந்திருக்காருன்றதுக்காக நான் மஞ்சள் கலர் போட்டிருக்கேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை, தப்பாக எடுத்துக்காதீங்க. சரியா நண்பர்களே? இப்போ இந்த டிக்கெட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிக்கெட்டு விலை இரநூத்தம்பது ரூபா. அப்போ நீங்கள் அஞ்சு டிக்கெட்டு செட்டாக எடுத்தீங்கன்னா அஞ்சு இன்ட்டு இரநூத்தி ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா. அஞ்சு டிக்கெட் எடுத்தீங்கன்னா அந்த செட்டு எவ்வளவு? ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா. ஒரு டிக்கெட்டு விலை இரநூத்தம்பது ரூபா, அஞ்சு டிக்கெட்டு ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா. சரியா? முதல் பரிசு பத்து கோடி, ரெண்டாவது பரிசு வந்து பத்து லட்சம். இந்த எல்லா சீரியலுக்கும் கொடுக்காங்க. முதல் பரிசு வந்து ஒரே ஒரு சீரியல் தான் கொடுப்பாங்க. சரியா? ரெண்டாவது பரிசு வந்து பத்து லட்சம் வந்து எத்தனை சீரியலுக்கு? இந்த அஞ்சு சீரியலுக்கு உண்டு. எம்ஏக்கு ஒரு பத்து லட்சம், எம்பிக்கு ஒரு பத்து லட்சம், எம்சிக்கு ஒரு பத்து லட்சம், எம்டிக்கு ஒரு பத்து லட்சம், எம்இயில் ஒரு பத்து லட்சம். ஆக மொத்தம் அஞ்சு இன்ட்டு பத்து ஐம்பது லட்சம் ரூபா ரெண்டாவது பரிசு. மூன்றாவது பரிசு வந்து அஞ்சு லட்சம். இதே மாதிரி தான் இந்த எம்ஏ, எம்பி, எம்சி, எம்இ இந்த அஞ்சுக்குமே அஞ்சு அஞ்சு லட்ச ரூபா கொடுப்பாங்க. அப்போ இருபத்தஞ்சு லட்ச ரூபா மூணாவது பரிசு. சரிங்களா? நாலாவது பரிசு வந்து மூணு லட்சம் வீதம் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி தான் எம்ஏ, எம்டி அஞ்சோ அதையே சொல்லிக்கிட்டு இருந்தால் போரடிக்கும். அதே இதுக்கு தான் மூணு மூணு லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. சரியா நண்பர்களே? இந்த டேட்டோடைய குழுக்கள் என்னைக்கு அப்படின்னா, இந்த டிக்கெட்டு என்னைக்கு ரிசல்ட் விடுறாங்க அப்படின்னா முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது வந்து ஆறாம் மாதம். ஏழாவது மாதம் முப்பத்தோராம் தேதி இதோட குழுக்களுங்க. சரியா? இதோட ரிசல்ட்டு முப்பத்தோராம் தேதி நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இந்த பத்து கோடி நம்மளுடைய வாடிக்கையாளருக்கு தான் அடிக்கும்னு தெரிஞ்சிடும். ரொம்ப சந்தோஷப்படுதேன், மகிழ்ச்சி. அம்மா தாய் என் பெத்தவளே, நீ தான் துணை இருக்கணும், உன்னை தான் நம்பி இருக்கேன். ஆமாம், மனசார வேண்டியாச்சு, வேண்டி தான் திருநீர் வச்சேன். சரி அன்பர்களே, இது வந்து கிட்டத்தட்ட எப்படினாலும் போன வாட்டி நல்ல ஒரு ப்ரைஸ் தொகை கொடுத்தாங்க. நீங்கள் நினைக்கலாம் இந்த டிக்கெட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து தனியார் விற்கிறாங்க, அவன் கிடைக்குமா கிடைக்காதா, தமிழ்நாட்டுக்காரன் வாங்கலாமா? தமிழ்நாடு என்ன, இப்போ கூட போன வாரத்துக்கு முந்தின வாரம் எங்கள் ஏரியா பக்கம் நம்ம அசாம்கார தம்பி தான் ஒரு தம்பி முதல் பரிசு எண்பது லட்ச ரூபா அடிச்சாப்புல. சரிங்களா? எண்பது லட்ச ரூபா. அந்த தம்பி வார்ப்பு பணிக்கு போகிறவன், வார்ப்பு வேலைக்கு போயிட்டு இருக்க பையன் கடைசியில் ரெண்டரை மணிக்கு கிடந்திருக்கு நாலு டிக்கெட்டு. அந்த நாலு டிக்கெட்டு நாற்பது ரூபா டிக்கெட்டு நானங்கா பதினாறு நூற்றி அறுபது ரூபா கொடுத்து எடுத்திருக்காப்புல. அவருக்கு தான் அந்த தம்பிக்கு தான் அடித்தது. அந்த தம்பிக்கும் வாழ்த்துக்கள் தெரிஞ்சு நான் நேரில் போய் பார்த்தேன். ஏ வாழ்த்துக்கள் அப்படின்னேன். அவர் ஆ தேங்க்ஸ்டே அப்படின்னு சிரிச்சுட்டே போனாப்புல. அவர் இங்கே வார்ப்பு வேலைக்கு தான் போயிட்டுருக்காப்புல. இதே மாதிரி யார் வேணாலும் வாங்கலாம். இது வந்து கவர்மெண்ட் டிக்கெட்டு, நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? ஒரு அரசு தன்னுடைய மக்களுக்காக நல்லது பண்ணணும் அப்படின்றதுக்காக இறங்குனது தான் இது. என்னது பம்பர் டிக்கெட்டு, இது கேரளா அரசு டிக்கெட்டு. நீங்கள் வந்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. யார் வேணாலும் வாங்கலாம், யார் வேணாலும் விற்கலாம். சரியா நண்பர்களே? கிட்டத்தட்ட பதினாலு டிஸ்ட்ரிக்ட் இருக்குது கேரளாவில். பதினாலு டிஸ்ட்ரிக்ட்லேயும் நீங்கள் எங்கே போனாலுமே இந்த டிக்கெட் வந்து கடையில் தொங்க விட்டுருப்பாங்க. என்ன மாரி தெரு தெருவாக நடக்கிறவங்களும் உண்டு, அவங்களும் விற்பாங்க. நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரியா? ஐயோ இதை அடிக்குமா அடிக்காதா அப்படின்னு. சரி, இதெல்லாம் விட்டுட்டு இந்த போன பம்பருக்கு ரிசல்ட் எல்லாரும் பார்த்துட்டீங்களா? ஐயப்பசாமி கோவிலுக்கு, நம்ம புனிதமான ஐயப்பசாமி கோவிலுக்கு மாலை போட்டு வந்தீங்களா? எல்லாரும் பார்த்துட்டீங்களா? பார்க்கலாம், பார்த்துருங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் கிடக்குது. சரியா? இன்றைக்கே தேதி பதினொன்று ஆகிட்டு ஒன்று எட்டு நாளைக்குள்ளே மாற்றினா மாற்றிக்கோங்க, போய் பார்த்துக்கோங்க. சரியா நண்பர்களே? இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஓகேவா? ஓகே தானே? எதுக்கு இதை சொல்லுதுன்னா இந்த டிக்கெட் வந்து சரி போதும், இதுக்கு மேலே அடுத்து சொல்ல, அதான் சொல்லிட்டேன், எல்லாம் சொல்லிட்டேன். பின்ன என்ன போட்டு அதை போட்டு லென்த்து தேவை. சரி ஓகே நண்பர்களே, அடிக்கட்டும். திரும்பியும் சொல்லுதேன், உங்கள் குடும்ப விஷயம் இது வந்து ஒரு டிக்கெட்டு. சரியா? நீங்கள் பார்த்துங்க, இரநூத்தம்பது ரூபா தான். சரியா? முதலீடு செய்யலாம், தப்பு கிடையாது. கவர்மெண்ட்டு தானே, கவர்மெண்ட்டுக்காக நல்லது. எத்தனையோ கேம் வராது, அந்த கேம் இந்த கேமில் கண்டெல்லாம் போட்டு கண்டெல்லாம் போய் முதலீடு செய்கிறீங்க. இருபத்தஞ்சி ரூபா நீங்கள் போடுங்க, நாங்கள் உங்களுக்கு நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தரோம். இதெல்லாம் நம்புறீங்க. ஒரு அரசுக்கு நம்ம உதவலாம்ல. ஆ என்ன பேர் வயிறாரமாக இந்த தெருவில் இருந்து விற்கிறவன் பல லட்சம் பேர் இருக்கான், அவங்க வயிறார சாப்பிடாமல. சரியா? ஓகே நண்பர்களே, சீவி பார்ப்போம். சரியா? திரும்பியும் சொல்லுதேன், எனக்கு பிடிச்ச கடவுளை நான் கும்பிடுதேன், உங்களுக்கு பிடிச்ச கடவுளை நீங்கள் மனசார வேண்டுங்க. அம்மா தாய், என் பெத்தோட முப்படாதி அம்மா வந்து துணருமா தாய் துணரு, பத்து கோடி நம்மளுக்கு தான் அடிக்கணும். சரி ஓகே, சீ நண்பர்களை பார்ப்போம்.